அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் இந்த வாய்ப்புக்காக நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த திருவிழா காஞ்சிபுரம் என்றால் திருவிழாவுக்கு குறைவில்லை. நிறைய திருவிழாக்கள் இங்கே நடக்கின்றன. ஆனால் இதுபோல ஒரு இலக்கிய திருவிழாவை நாம் இங்குதான் இன்றுதான் பார்க்க முடிகிறது. இதற்காக நூலகத்துறையும் பள்ளி கல்வித்துறையும் மிக அருமையான ஏற்பாடுகளை செய்திருக்கிறார்கள். பண்பாடு பற்றி உங்கள் முன் பேச வந்திருக்கிறேன். நான் 30 ஆண்டுகள் கல்லூரியில் பேராசிரியராக இருந்தேன். அதுவும் பெங்களூரில், அதுவும் சென்ட் ஜோசப்ஸ் காலேஜில். நான் வகுப்பெடுக்கு முன்னால் மாணவர்களை சொல்ல வேண்டாம், அமைதி காத்து விடுவார்கள். நீங்கள் சலசலப்பாக இருக்கிறீர்கள். கலகலப்பாக இருப்பதில் தப்பில்லை, சலசலப்பு தான் தப்பு. பண்பாடு பற்றி நான் பேச இருக்கிறேன், நீங்கள் கேட்க இருக்கிறீர்கள். எனக்கும் பண்பாடு வேண்டும், உங்களுக்கும் பண்பாடு வேண்டும். எனவே தயவு செய்து, எனக்கு புரிகிறது, காலையிலிருந்து உட்கார்ந்திருக்கிறீங்க, கஷ்டம்தான். நானும் மாணவனாக இருந்தவன் தான், மாணவனாக இருந்து கஷ்டப்பட்டவன் தான், ஆசிரியராக இருந்து கஷ்டப்படுத்தியவன் தான். என்றாலும் இதை ஒரு மாலை நேர கல்லூரி என்று நினைத்துக் கொள்ளுங்கள், மாலை நேர வகுப்பறை என்று நினைத்துக் கொள்ளுங்கள். தயவு செய்து உங்களுக்குள்ளே சலசலப்பை உருவாக்காதீர்கள். பிடிக்கவில்லை என்றால் நைஸாக ஒரு சைஸாக வெளியே போய்விடுங்கள். பண்பாட்டை பேசுகிற நான் இதை ஒரு ஆசிரியர், பேராசிரியர் என்கிற முறையிலே நான் உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த பண்பாடு என்கிற வார்த்தையை முதல் முதலில் தமிழில் யார் ஆக்கம் பண்ணியது? கல்லூரி மாணவர்கள் யாருக்காவது தெரியுமா? பண்பாடு என்கிற தமிழ் சொல்லை, கல்ச்சர் என்பதை தமிழாக்கம் செய்தவர் யார்? யாருக்காவது தெரியுமா? பண்பாட்டு மேடை, பண்பாட்டு அரங்கம், பண்பாட்டு நிகழ்வு, இதில் நிச்சயம் நமக்கு தெரிந்திருக்க வேண்டும்.
நான் தாமிரபரணி கரையிலே தமிழ் படித்தவன். வைகையை தாண்டி கூவம் கரையிலே தமிழ் பட்டம் வாங்கியவன். கூவத்தின் கரையிலே இருக்கிற Chennai பல்கலைக்கழகத்திலே நான் 26 வயதில் டாக்டர் பட்டம் பெற்றவன். நான் 9வது வகுப்பில் ஃபெயிலாகி என் தந்தையின் அடிக்கு பயந்து எங்கள் கிராமத்தை விட்டு திருநெல்வேலி வரை ஓடி வந்தவன். பிறகு எங்கள் அப்பா வரல, எங்கள் சித்தப்பா வந்து என்னை கூட்டி கொண்டு போய் 9வது வகுப்பில் ஒரு போர்டிங்கில் சேர்த்ததால் நான் பச்சையப்பன் கல்லூரியில் 1973 யூனிவர்சிட்டி ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கினேன். அதுக்கு முன்னாலெல்லாம் ஒருத்தர் டாக்டர் பட்டம் வாங்கணும்னா 15 ஆண்டுகள் அனுபவம் இருந்தால்தான் முனைவர் பட்டத்திற்கு விண்ணப்பிக்கவே முடியும். ஏன் சொல்றோம்னா, 9 வயது வரைக்கும் பெரிய சேட்டக்காரனாக இருந்த நான், சேக்காளிமார்களோடு அலைந்த நான் படிக்கணும்னு நினைச்சேன், படித்தேன். 26 வயசுல டாக்டர் பட்டம் வாங்கிட்டு இங்கே வேலை கிடைக்காம பெங்களூரில் போய் 30 வருஷம் வேலை பார்த்தேன். திரும்ப மீண்டும் Chennai க்கு வந்திருக்கிறேன். நான் உங்களை பார்ப்பதில் உண்மையிலே மகிழ்ச்சி அடைகிறேன். பெங்களூர் பொண்ணுங்களும் பசங்களும் எப்படி இருப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும். நான் பைக்கில் போனால் அவங்க கார்லேயே வருவார்கள், நான் காரில் போனால் அவங்க ஹெலிகாப்டர்லேயே வருவார்கள். அவ்வளவு அப்படிப்பட்ட இது விடுங்க. பண்பாடு என்கிற வார்த்தையை முதல்ல தமிழில் மொழிபெயர்த்தவர் திருநெல்வேலிக்காரர், தாமிரபரணி கரையிலே பிறந்தவர். யாரு? ரசிகமணி. கேள்விப்பட்டிருக்கீங்களா? ரசிகமணி சிதம்பரம் TKC என்று சொல்வார்கள். அந்த பெருமை அங்கேதான் உண்டு. நான் திருநெல்வேலி காரன் என்பதிலே ரொம்ப பெருமை அடைவேன். ஏன்னா கவிதை என்றால் பாரதி, கதை என்றால் புதுமை பித்தன், நாடகம் என்றால் சங்கரதாஸ் சுவாமிகள் தூத்துக்குடிக்காரர், அதே போல விமர்சனம் என்றால் TKC Rasikamani. விடுங்க. பண்பாடுனா என்னய்யா? நான் 2-3 பேர்கிட்ட கேட்டேன். தமிழ் பண்பாடு தமிழ் பண்பாடுன்னு சொல்கிறோமே, ஒரே ஒரு பண்பாடு தமிழ் பண்பாடு எதுன்னு சொல்ல முடியுமா உங்களால்? யாராவது ஒருத்தர் இதுதான் தமிழ் பண்பாடு. யாராவது? பயப்பட வேண்டாம், சும்மா சொல்லலாம். என்னங்க கேட்கல? சூரியர் வழிபாடு. வேற விருந்தோம்பல். இன்னொன்று ரொம்ப எளிமை. சிலப்பதிகாரம் அதைத்தான் சொல்கிறது. பண்பாடு என்பதை பற்றி சொல்லும்போது மூன்று சொல்லுகிறது. நாட்டுப்புற, நான் நமது பண்பாடுனாலே நம்ம பண்பாடுனா நாட்டுப்புற பண்பாடு தான். நாட்டுப்புற பண்பாடுனா திராவிட பண்பாடு. அதை கவனிச்சுக்கணும். நம்ம பண்பாடு திராவிட பண்பாடு. ஏன்னா நாட்டுப்புற பண்பாடு சொன்னாங்க பார்த்தீங்களா? சிலப்பதிகாரம் சொல்கிறது மூணு விஷயம். அதில் நாலாவது சூரிய வழிபாடு சொல்லுவாங்க, ஞாயிறு போற்றுதும் அதில் வருது. அதுதான் பொங்கலே வந்தது. பாருங்க, பெண்மையை போற்றுவது கவனிக்கணும். சூரியனை வணங்குவது சரி, பெண்களை போற்றுவது, பெண்களை புகழ்வது, பெண்களை பத்தினி தெய்வமாக மாற்றுவது தமிழ் பண்பாடு, திராவிட பண்பாடு. நம்ம திராவிட பண்பாடுன்னு ஒன்று சொல்லும் போதே ஆரிய பண்பாடுன்னு ஒன்று இருக்கிறது. பாரதி கூட சொல்வார், ஆரிய ராணி சீதையை சொல்வார், ஆரிய ராணி அப்படிம்பார், ஆரிய வில் ராமனுடைய வில்லை சொல்லுவார். ஆக பெண்களை போற்றுவது, அதான் உரைசால் பத்தினி உயர்ந்தோர் ஏத்துவர். நீங்க கவனிச்சு பாருங்க, இப்ப வடநாட்டில் யாராவது பெண் தெய்வத்தை உயர்வாக காட்டுகிறார்களா பாருங்க. ராமனை தவிர, கிருஷ்ணனை தவிர யாராவது சொல்ல முடியுமா? வடநாட்டு ஒரு பெண் தெய்வம், பெரும் தெய்வம் இல்லை. நான் இப்போது 4 ஆண்டுகளாக நாட்டுப்புற ராமாயணத்தை பற்றி ஆய்வு செய்தேன். மக்கள் பாரதம் என்று ஆய்வு செய்து ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறேன். வள்ளி புராணம் என்று ஒரு நூல் எழுதியிருக்கிறேன். பாஞ்சாலி அல்லது திரௌபதியை வடநாட்டுக்காரர்கள் தெய்வமாக நினைப்பதில்லை. ஆனால் தமிழ்நாட்டில் 160 கோயில்கள் இருக்கின்றன திரௌபதிக்கு. ஏன்னா அவர்கள் ஆண்களைத்தான் மதிப்பார்கள், ஆண் தெய்வங்களைத்தான் முன்னிலைப்படுத்துவார். பெண்ணை அடிமையாக எண்ணுகிற எண்ணம் அவர்களுக்கு உண்டு. அதனால தான் கொஞ்சம் தண்ணி வேணும். அதனால தான் திராவிட பண்பாடு பெண்மையை போற்றுவது, பெண்ணை தெய்வமாக போற்றுவது. கண்ணகியை தெய்வமாக்கினோம். ரொம்ப பெருந்தெய்வம் வந்ததுகொல் என்று வியக்கிறான் இளங்கோ. ஒரு பெண், ஒருத்தர் சொன்னார், ஒருவனுக்கு ஒருத்தி என்பதுதான் தமிழ் பண்பாடு அப்படின்னு. யோசித்து பாருங்க, அப்படியா? இல்லை. ஒருத்திக்கு ஒருவன் என்பதுதான் தமிழ் பண்பாடு.
அப்போ ஆம்பளைங்க எப்படி போனாலும் பரவாயில்லையா? இல்லை, ஆணுக்கும் அப்படித்தான் இருக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். ஐவருக்கும் தேவி பாஞ்சாலி, அழியாத பத்தினி. இது நம்ம பண்பாடு இல்லை. நம்ம பண்பாடு என்ன? ஒருவனுக்கு ஒருத்திக்கு ஒருவன். அது அந்த ஒழுக்கத்தை கடைபிடிக்காத கோவலனை பார்த்து கண்ணகி சொல்கிறாள், போற்றா ஒழுக்கம் புரிந்தீர். நீங்க படிச்சிருப்பீங்க இல்லையா? போற்றாத ஒழுக்கத்தை புரிந்து விட்டாய். அவன் வந்து கேட்கிறான், சிலம்புதா என்று கேட்கிறான். செல்வமெல்லாம் இழந்து விட்டேன் என்று சொல்கிறான். அந்த செல்வத்தை நான் மீட்பதற்கு சிலம்பை விற்று வணிகம் செய்கிறேன் என்று கேட்கிறான். மற்ற பொண்ணுங்களா இருந்தா சிலம்பா வேணும், செருப்பு காலில் என்ன இருக்குது பாரு, என்ன இருக்குது, செருப்புன்னு சொல்லியிருப்பார். ஆனா இவ எடுத்து கொடுத்தாள். உங்களுக்கு அந்த சிலப்பதிகாரம் போலவே கோவிலன் கதைன்னு ஒன்று இருக்கு. உங்களுக்கு தெரியும், கோவலனை கழுத்தை வெட்டி விட்டார்கள், தலைவேறு முன்னம் வேறாக கிடக்கிறது. கண்ணகி வருகிறாள், கதை கேளுங்க. கண்ணகி வருகிறாள், கதறினாள். பிறகு தலையை எடுத்து உடம்போடு சேர்த்து தன் தலைமுடியை பிடுங்கி ஒரு தையல் போடுகிறாள். நான் உத்தம உத்தம பத்தினி என்றால் உயிர் வரட்டும் என்று தட்டுகிறாள். கோவலன் எழுந்து உட்கார்ந்து விடுகிறான். நீங்க ஆச்சரியப்படலாம், பத்தினி பெண்கள் மழை வரட்டும் என்றால் வரும், வந்திருக்குது. இப்போ அதுக்காக டெஸ்ட் பண்ண வேண்டாம், முன்னால வர்ற நேரம் பார்த்தாவது சொல்லலாம் மழை வரும். அதே போல நெருப்புக்கு ஆணையிட்டாள் கண்ணகி. நீ இந்தந்த ஏரியாவெல்லாம் எரிஞ்சுக்கா, இந்தந்த ஏரியாலாம் விட்டுருன்னு கண்ணகி சொல்ல முடிந்தது. உயிர் வந்துட்டுங்க. எதிர்த்து உட்கார்ந்தான் கோவலன். உட்கார்ந்தவன் மாதவியா கண்ணகியா? என்ன கொழுப்பு இருக்கும் பாருங்க. மாதவி என்றால் மடியிலே உட்கார், கோவலன் இது இந்த கண்ணகி என்றால் தூரப்போனா. உடனே பார்த்தா கண்ணகி, இன்னும் உனக்கு புத்தி வரலையா? மயிர உருவி விட்டாள். பிறகு தலைவேறு முண்டவேறாக போய்விட்டது. இது மக்கள் சொல்லுகின்ற கதை, மக்கள் மனம் சொல்லுகின்ற கதை. இதுதான் நாட்டுப்புற, இதுதான் நமது பண்பாடு. கணவன் ஒழுக்கம் தவறினால் என்ன செய்யணும்? கண்டிக்க வேண்டும். நீலி கதைன்னு ஒரு கதை உண்டு, கேள்விப்பட்டிருக்கீங்களா? நீலி இதே மாதிரி தான். கணவன் தன்னை விட்டு விட்டு தாசியிடம் போனான்.
பிறகு தன் மனைவியை கொன்றான். கதை பெருசாக சொல்ல முடியாது. அவள் அடுத்த பிறவியிலே பேயாகி வந்தாள், நீலியாகி வந்தாள். இவன் அடுத்த பிறவியிலே வணிகனாக போனான். அவன் பின்னாலேயே போனான். ஒரு கள்ளிச்செடியை குழந்தையாக்கி இடுப்பில் வச்சுக்கிட்டு ஒரு ஊரில் போய் நியாயம் பேசினாள். அவர்கள் அந்த ரெண்டு பேரையும் இணைத்து ஒரு வீட்டில் தங்க வைத்தார்கள். நீலி ராத்திரி எழுந்தாள், கணவனுடைய நெஞ்சை பிளந்தாள், குழந்தையை மீண்டும் கள்ளியாக்கினாள். அவள் நெஞ்சிலே குத்தினாள், அவன் நெஞ்சிலே குடலை உருவினாள், மாலையாக போட்டுக்கொண்டு வெளியே கூரையை பிச்சுக்கிட்டு வெளியேறினாள் நீலி. கணவன் தன்னை விட்டு விட்டு இன்னொருவரிடம் போனால் என்ன செய்ய வேண்டும்? தண்டிக்க வேண்டும். இதுதான் தமிழர் பண்பாடு. அதே போல விருந்தோம்பல் சொன்னாங்க, அதுவும் தமிழர் பண்பாடு. எல்லா இடங்களிலும் இருக்கலாம், நம்மிடம் அதிகமாக இருக்கிறது, நம்மிடமும் இருக்கிறது, மிக சிறப்பாக இருக்கிறது, சிறப்பாக இருக்கிறதுன்னு நீங்கள் நினச்சிக்கலாம். அதனால தானே வள்ளுவர் சொன்னார், செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவருக்கு. கேள்விப்பட்டிருக்கீங்களா? இப்போ செல்விருந்தெல்லாம் பார்க்க மாட்டான், விருந்து வந்தால் செல்லையே பார்த்துட்டு இருப்பான். பல வீடுகளுக்கு போங்க, உங்களை பற்றி கேரே பண்ண மாட்டாங்க, செல்லை நோண்டிக்கிட்டே இருப்பான். மாறிவிட்டது பண்பாடு, மாறுகிறது. பிற பண்பாட்டு படையெடுப்புகளால் நம் பண்பாடு குறைகிறது, அழிகிறது, மாறுகிறது. பாருங்க, சங்க இலக்கியத்தில் ஒரு பாடல் உண்டு. ஒருத்தர் வீட்டை ராத்திரி பூட்ட போகிறாங்க. பூட்டுறதுக்கு முன்னால் ஒரு அம்மா வெளியில் வந்து, வெளியூருக்காரங்க யாராவது இருக்காங்களா, யாராவது சாப்பிடாம இருக்காங்களா, பட்டினியாக இருக்கிறாங்களா, நாங்கள் கதவு அடைக்க போகிறோம், யாராவது சாப்பிடாம இருந்தால் வாங்க, சாப்பிட்டுட்டு படுங்க. அதனால தான் திண்ணை வைத்து கட்டினார்கள். திண்ணை வச்சு அங்கே படுக்க வைத்தார்கள், சாப்பாடு கொடுத்தார்கள். பாருங்க, இது சங்க காலத்தில் இருந்தது, இது தொடர்ந்தது. நீங்கள் பார்க்கலாம், கண்ணகி கிட்ட கோவலை வந்து கேட்குறான், என்னம்மா உன்னை விட்டுட்டு போயிட்டு இப்போ தான் வந்தேன், ரொம்ப சாரி, நீ என்ன நினைக்கிறேன்னா? அவ சொல்கிறா, இவ்வளோ நாள் என்னை விட்டு பிரிஞ்சிருந்தீங்களே, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, நீங்கள் இல்லாதது எனக்கு குறைவில்லை, நீங்கள் இல்லாத நேரத்திலே விருந்தாளிகள் வந்தார்கள், விருந்தினர்கள் வந்தார்கள், அவர்களை நான் உபசரிக்க முடியவில்லையே என்பதுதான் என் வருத்தம். யோசிச்சு பாருங்க, கண்ணகி எங்கே இருக்கு? விருந்தாளினா நீங்க ஒன்று நினைக்கணும், சொந்தக்கார விருந்தாளி இல்லை, சொல்லிட்டு வரவன் விருந்தாளி இல்லை, கூட படித்தவன் விருந்தாளி இல்லை. இப்போ கெஸ்ட்னா அதுதான் அர்த்தம்.
இல்லையா? விருந்துனா புதுசுன்னு அர்த்தம், புதுசுனா யாரோன்னு அர்த்தம். அந்த காலத்தில் பயணம் செய்கிறவர்கள் ஹோட்டலில் ரூம் எடுத்து தங்க முடியாது, சத்திரம் சாவடிகளிலே படுத்திருப்பார்கள். அப்படிப்பட்ட ஒருத்தனை இன்னைக்கு கூட கிராமத்துக்கு போங்க, யாராவது பெரியவங்க பார்த்தா என்னப்பா சாப்பிட்டியாப்பா? இன்றைக்கும் கிராமங்களிலே இந்த குரல் ஒலிக்கும். நீ யாரப்பா, எங்கிருந்து வர்ற? நீங்கள் மெட்ராஸில் எங்கள் வீடு கோடம்பாக்கத்தில் இருக்குது, அந்த ரோட்டில் போங்க, எவனாவது நீங்கள் எந்த ஊருங்க, காப்பி சாப்பிட்றீங்களா, சாப்பிட்டீங்களா, யாராவது கேட்பாங்களா? கேட்க மாட்டார்கள். ஆனால் கிராமத்தில் புது ஆள், வேத்தாளும்பாங்க, வேறு ஆள். ஒரு ஆளை பார்த்துட்டா வயதானவர்கள் இன்னும் அந்த பண்பாட்டோடு இருப்பதற்கு காரணம் இந்த பண்பாடு தான். பிறகு பாருங்க, அடுத்தது மூன்றாவதாக ஒன்றை நினைத்துக் கொள்ளுங்கள். நமது பண்பாட்டிலே எல்லாரையும் இணைத்து கொள்ள வேண்டும். அதான் சொல்லுவாங்களா, ஒன்றியம் நல்லது, ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, எல்லாரையும் சேர்த்து கொள்வது. இப்போ திராவிட கலைகள், திராவிட விளையாட்டுகள், திராவிட பண்பாடு இதுகளில் பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் என்கிறது உண்டு. எல்லாத்தையும் சேர்த்துக்கிறது. கிராமியம் என்பதே அதுதான். ஒன்றை கவனித்துக் கொள்ளுங்கள், கல்ட், கல்ச்சர், அக்ரிகல்ச்சர், மூணு விஷயம். கல்ட்டுனா வழிபாடு, கல்ச்சர்னா பண்பாடு, பிறகு அக்ரிகல்ச்சர்னா மண்ணை உழுது உண்பவர்கள், உண்பிப்பவர்கள். வள்ளுவர் சொன்னார் இல்லையா, உழவு தொழில்தான் உயர்ந்த தொழில். பூமி சுற்றுகிறது என்று சொல்கிறீர்களே, அது யாரை சுற்றுகிறது தெரியுமா? உழவனை சுற்றுகிறது என்றார். பாருங்க, நம்முடைய கிராமங்களில் நம்ம பண்பாட்டில் என்னன்னா, விவசாயம் அல்லது உழவு தொழில் செய்கிறவர்கள் தன்னுடைய வயலில் தோட்டத்தில் எதையோ விளைய வைக்கிறார்கள். அவனுக்கு மட்டும் விளைய வைக்கவில்லை. அவன் நினைச்சா ஒரு பாத்தி போதும். ஏன் ஒரு ஏக்கர் விளைய வைக்கிறான், 10 ஏக்கர் விளைய வைக்கிறான்? நீங்கள் சொல்லலாம் வியாபாரத்துக்கு என்று. வியாபாரத்துக்காக இருந்தாலும் மற்றவர்கள் உண்ண வேண்டும் என்று அவர்களை, இதுதாங்க பண்பாடு. கல்ச்சர் எப்போ அக்ரிகல்ச்சர் ஆகுதுன்னா, ஒரு விஷயத்தை பண்பாட்டை பண்படுத்திய அந்த மண்ணில் இந்த மாதிரி உயிர்களை காக்கும் உணவுகளை உற்பத்தி செய்வதுதான்.
அது மட்டும் இல்லை, மனிதன் மனிதனை உயிர்ப்பிக்கிறான் என்பது மட்டுமல்ல, அந்த தோட்டங்களை பார்த்தால், வயல்களை பார்த்தால், அந்த விளைந்து கிடக்கிற விளங்காடுகளை பார்த்தால் மனிதனுக்கு மட்டும் அது பயன்படுவதில்லை. பல பறவைகள் வருகின்றன, பல மிருகங்கள் வருகின்றன, பல புழுக்கள், பூச்சிகள், பல்லுயிர் வாழ விவசாயி தான் என்ன செய்கிறான்? எல்லாம் செய்கிறான். அதனால தான் விவசாயி தான் முதல் முதல்ல பிள்ளையாரை கண்டுபிடித்தான். தான் ஒவ்வொரு தொழில் செய்யும் போது வயலில் வேலை செய்கிறோமா, களிமண்ணை உருட்டி பிள்ளையார் என்று வைத்தான். சிறுதெய்வ சாமி அல்லது அம்மனை கும்பிட வேண்டுமா, என்ன பண்ணா மஞ்சளை உருட்டி வைத்து அருகம்புல்லை மேலே வச்சு இதுதான் பிள்ளையார்னா. பிடிச்சு வச்சா பிள்ளையார், வலிச்செறிஞ்சா சாணம், மாட்டு சாணம். சும்மா அதுக்கு ஒரு உருவம் வேண்டாம். தும்பிக்கையெல்லாம் பின்னால் வந்தது, ஆரியர்கள் சேர்த்து கொண்டது. திராவிட பண்பாட்டிலே பிள்ளையார் என்பது விநாயகர் அல்ல, கணபதி அல்ல. பிள்ளை யாருன்னு கேட்டால் அதுதான் அவங்களுக்கு ரொம்ப வேண்டியவர்கள் பிள்ளையார்கள். அவங்க நினைச்சா பிடிச்சி வைப்பாங்க. பிள்ளையார் பிடிக்க குரங்காட்சிம்பாங்க. இப்போ குரங்குகளே பிள்ளையாரை பிடித்து கொண்டார்கள். பிள்ளையார் சதுர்த்தி வருதுன்னா எல்லாரும் பயப்படுகிறார்கள். குரங்கு என்ன செய்யும்? என்னென்னமோ செய்யும். பிள்ளையாரை முன்வைத்து எல்லா நாசமும் பெய்துவிடும். பிள்ளையார் கிராமத்து பண்பாட்டிலே ஒரு சாதாரண ஆள். தெய்வங்கள் எல்லாம் ரெண்டு வகைங்க, தெய்வம், கடவுள். கொஞ்சம் கவனிங்க, இப்போ முடிச்சிருவேன், அவங்க எப்போ சொல்கிறாங்களோ முடிச்சிருவேன். தெய்வம், கடவுள். கடவுள்னு சொன்னால் வானத்திலிருந்து பூமிக்கு வருகிறது. தெய்வம்னா பூமியிலிருந்து வானத்துக்கு போவது. ஒன்று இம்போர்ட், இன்னொன்று எக்ஸ்போர்ட். நினச்சிக்கிடுங்க. மேல் உலகத்திலே இருக்கிற ஒருவன் பூமியிலே கடவுள் மனிதனாக பிறந்தான் என்பது ஆரியம். மனிதன் கடவுளாகிறான் என்பது திராவிடம். புரியுதா? ஆக இறையுது இல்லை. வள்ளுவர் சொன்னார் இல்லையா, வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும். நம்முடைய திராவிட தெய்வங்கள் எல்லாமே பார்த்தா இங்கே வாழ்ந்தவர்கள், வாழ்ந்து மடிந்தவர்கள், கொலை செய்யப்பட்டவர்கள், விபத்திலே மடிந்தவர்கள், இவங்க தான் நாம கும்பிடுற அத்தனை சாமிகள். நான் சமீபத்தில் நான் ஒரு புத்தகம் வெளியிட்டிருக்கிறேன், நாட்டுப்புற தெய்வங்கள் களஞ்சியம்னு.
அதில் ஒரு 1000 தெய்வம். இது நான் என்னுடைய 60 வயசில் பண்ணது. இப்போ என்னுடைய 75 வயசு. நான் இப்போ 5000 தெய்வங்களை கண்டுபிடித்திருக்கிறேன். சாமிகள், அம்மன்கள், ஐயனார்கள், சாஸ்தாக்கள் அத்தனை பேரும் ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும். இன்னொரு ஆராய்ச்சி முடிவு என்னன்னா, ஆண் தெய்வங்களை விட பெண் தெய்வங்கள் தான் அதிகம். ஏன்னா பெண்ணை மதிக்கிற பண்பாடு நம் பண்பாடு. நிறைய நிறைய சொல்லலாம். இருக்கணும். ஆணாதிக்க கொடுமையால் கொல்லப்பட்ட பெண் தெய்வமாகி விடுகிறாள். ஒரு சின்ன சான்று சொல்கிறேன், கவனியுங்கள். எங்க கிராமத்து பக்கத்தில் என்னுடைய தாயின் கிராமம். அந்த கிராமத்தில் பாலம்மாள்னு ஒரு பொண்ணு இருந்துச்சு. ரொம்ப அழகான பொண்ணு. அவங்க அப்பா பேர் பாலுத்தேவர். எங்கள் அம்மா பிறந்த ஊர். ஒரு வெள்ளைக்காரன் குதிரையில் வர்றான். அந்த பொண்ணு குளிச்சுட்டு சிக்கெடுத்தது. அந்த முடி தரையில் கிடந்தது. சிக்கெடுத்த முடி ஒரு சிக்கலை உருவாக்கிட்டு ஓடிய குதிரை நின்று விட்டது. இந்த வெள்ளைக்காரன் இப்படி பார்த்தான், இந்த பெண்ணுடைய அழகை பார்த்தான். எவ்வளோதான் கட்டணும்னா ஆள் அனுப்புனான். பாலுத்தேவர் யோசித்தார், இந்த பொண்ணை கொண்டு போய் அவனுக்கு கொடுக்கறதா, நம்ம கௌரவம் என்ன ஆகுதுன்னு சொல்லி தன்னுடைய வீட்டு அடுக்களையிலே 6 அடி குழி தோண்டி அவளை ஏணி வைத்து இறக்கி புதையல் வைக்க வேண்டும் என்று சொல்லி மண்ணள்ளி போட்டு மூடிவிட்டார்கள். அந்த பொண்ணு கண்ணுல மண்ணு, அது சத்தம் போட்டிருக்குது, கண்ணு கண்ணுன்னு சத்தம் போட்டிருக்குது. ஆணவ படுகொலையின் உச்சம். மூடிவிட்டார்கள். இது ஆணவ படுகொலை வராது, இது ஆணாதிக்க சமூகம். எத்தனை பேருனாலும் சேர்த்து வச்சுக்கலாம், ஒருவனுக்கு ஒருத்தி இல்லை, அந்த புறத்தில் நிறைத்து விடுவார்கள். பிறகு இவர்கள் இரவோடு இரவாக இன்னொரு ஊருக்கு போக, அவர்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போக, பிறகு சோதிடம் பார்க்க அந்த பெண்ணை புதைத்த இடத்தில் கோயில் கட்டி கும்பிடுங்கள், சரியாகிவிடும் என்றார்கள். கவனிங்க, முடிக்கப் போகிறேன். இந்த 3 நிமிடங்கள் தான். அதுவரை சத்தமில்லாமல் கொஞ்சம் கேளுங்கள். உடனே என்ன ஆச்சுன்னா, அதே இடத்துல கோவில் கட்டினார்கள். எல்லாருக்கும் சரியாச்சு. ஆனால் அந்த குடும்பத்தில் யாராவது ஒருத்தருக்கு கண் தெரியாமல் போய்விடும்.
இப்போதும் எனது சொந்தக்காரர்கள் பலர் கண் தெரியாமல் இருக்கிறார்கள். நல்லா இருப்பாங்க, திடீர்னு போயிடும். நான் இந்த கதையை எழுத்தாளர் சுஜாதா அவர்களிடம் சொன்னேன் பெங்களூரில் இருக்கும்போது. அவருக்கு இது ரொம்ப பிடிச்சிட்டு இந்த பாடலை, இது கதைப்பாடலாக வில்லடிச்சு பாடுவாங்க, அதை வெளியிட்டிருந்தேன். அவர் திடீர்னு அவர் Chennai க்கு வந்த பிறகு என்னை கூப்பிட்டார் ஃபோனில், நாங்கள் ஒரு சினிமா எடுக்கிறோம், இந்த கதையை கொஞ்சம் பயன்படுத்தலாமா என்று கேட்டார். நான் தாராளமாக என்று சொன்னேன். அவர் எடுத்து படமும் வந்துச்சு, பார்த்தேன். அந்த படத்துக்கு பேர் விசில். அந்த படத்துக்கு பேர் விசில். இவங்க கோயில் கட்டினாங்க, ஆனால் அவர் லேடிஸ் ஹாஸ்டல் கட்டிடுவார். லேடிஸ் ஹாஸ்டலில் பொண்ணுங்க இவங்கெல்லாம் பேய் இருக்குதா இல்லையா இந்த மாதிரி குழம்பிட்டு இருப்பாங்க. விடுங்க. பண்பாடுனா பண்படுவது, பண்பனப்படுவது, பாடறிந்து ஒழுகல். பாடறிந்து ஒழுகல் என்றால் சூழ்நிலைக்கு ஏற்ப நடந்து கொள்வது. நீங்களெல்லாம் வீட்டிற்கு போக வேண்டும் என்று நினைக்கும் போது உங்களை போக விடாமல் உட்கார வைத்தால் பண்பாடு இல்லை. எப்படா முடிப்பார்னு நீங்கள் பேசிக்கொண்டிருந்தால் அதுவும் பண்பாடு இல்லை. ஆக பண்பாட்டிலே நம்ம பண்பாடு என்பது நாட்டுப்புறத்து பண்பாடு. இன்னும் கிராமம் இருக்கிறது, கிராமத்திலே மக்கள் இருக்கிறார்கள், மக்களிடம் பண்பாடு இருக்கிறது. காந்தி சொன்ன மாதிரி இந்தியாவின் ஆன்மா கிராமங்களில் தான் உயிர்த்திருக்கிறது. நகரத்துக்கு வந்தவெல்லாம் நரகத்தை சந்திக்கிறார், சிதைந்து விட்டார்கள். நகரம் நமது பண்பாட்டை சிதைத்து கொண்டே இருக்கிறது. நமது முகம் காணாமல் போய் கொண்டிருக்கிறது. நமது வேர்கள் தொலைவில் இருக்கின்றன. நம்முடைய உணர்வுகள் நாம் நாமாக இல்லாதபடி செய்கிறது. ஆக நாம் திரும்ப இப்போ கவனிக்கலாம், நீங்கள் எல்லாரும் இப்போ குலதெய்வங்களை கும்பிட போகிறார்கள், சிறுதானிய உணவை தேடி போகிறார்கள், மருத்துவத்திலும் பழைய நமது மருத்துவத்தை எடுத்துக்கொள்கிறார்கள். எல்லாம் திரும்ப அப்படி. ஆக இதை பற்றி பேசணும்னா நிறைய நேரம் இருக்கிறது வேண்டும், நிறைய பொறுமை வேண்டும், நிறைய ஆட்களும் வேண்டும். இந்த வாய்ப்புக்கு நன்றி சொல்லி இதுவரை எப்படியோ சமாளிச்சுட்டு கேட்ட உங்களுக்கும் இதை அனுமதித்த ஏற்பாடாளர்களுக்கும் நான் எனது நன்றியையும் வணக்கத்தையும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.